மஞ்சள் நகரம் என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. அதில் முக்கியமான 10 சுற்றுலாத்தலங்களை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவானிசாகர் அணை ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்திற்கு 16 கிலோமீட்டர் தொலைவிலும், புன்சை புளியம்பட்டிக்கு வடக்கே 17 கிலோமீட்டர் தொலைவிலும், கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும், மேட்டுப்பாளையத்திலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த அணை அமைஞ்சிருக்கு. இந்த அணை உலகின் மிகப்பெரிய மண் அணைகளில் ஒன்றாகவும் விளங்குது. சுதந்திரத்திற்கு பிறகு 1948 இந்தியாவால் தொடங்கப்பட்ட முதல் பெரிய நீர்ப்பாசன திட்டமாக இன்னைக்கு வரைக்குமே பவானிசாகர் அணை இருக்கு. 210 மில்லியன் செலவில் கட்டப்பட்ட இந்த அணை 1956ஆம் ஆண்டு பாசனத்திற்காக திறக்கப்பட்டது. இந்த அணை 8 கிலோமீட்டர் நீளமும் 130 அடி உயரமும் முழு நீர்த்தேக்க மட்டம் 120 அடி கொண்டதாகவும் இந்த அணை அமைஞ்சிருக்கு. இந்த அணையில் 2 நீர்மின் நிலையங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த டேமுக்கு என்ட்ரன்ஸ்ல அழகான பூங்கா ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த பூங்கால ரயில் சவாரி, ஊஞ்சல் மற்றும் கொலம்ப சவாரியுடன் குழந்தைகளுக்கு வசதியான விளையாட்டுகள் இந்த பூங்கால இடம்பெற்றிருக்கு. இந்த பார்க்குக்கு போக ஒருத்தருக்கு 5 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. திண்டல் முருகன் கோயில் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து பெருந்துறைக்கு செல்லக்கூடிய வழியில 5 கிலோமீட்டர் தொலைவில் திண்டல் மலையில இந்த முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு அருள்மிகு வேலாயுதசாமி திருக்கோவில்னு மற்றொரு பெயரும் உண்டு. இந்த திண்டல் முருகன் கோவிலுக்கு ஆண்டு முழுவதும் உலகம் முழுவதிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வதால் ஈரோட்டின் பெருமைக்குரிய கொங்கு நாடு என்று அன்போடு அழைக்கப்படுது. இக்கோயிலின் முதன்மை கடவுளான முருகன் ஸ்ரீ வேலாயுதசாமி, குழந்தை வேலாயுதசாமி, திண்டல் மலைமுருகன், குமர வேலாயுதசாமி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். திண்டல் முருகன் கோவிலின் நுழைவாயில் விநாயகர், முருகன், வள்ளி, தெய்வானை, முருகப்பெருமான், வாகனமயில், சிவன், பார்வதி தேவி, சரஸ்வதி மற்றும் லட்சுமி தேவியின் அற்புதமான கலைப்படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு போக 150 படிகள் வந்து நம்ம கடந்து முருகப்பெருமானை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. bhavani kooduthurai ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் பவானி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடமானது காவிரி ஆறு, பவானி ஆறு, மாய நிலையிலான அமுத ஆறு ஆகிய 3 ஆறுகள் சங்கமிக்கும் இடத்துல சுமார் 4 ஏக்கர் பரப்பளவுல பவானி சங்கமேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போறவங்க அந்த ஆற்றில் குளிச்சுட்டு அங்க இருக்க சங்கமேஸ்வரர் கோயில் சன்னதியில வழிபட்டு பூஜையை பண்ணா பாவங்கள் நீங்கும் என்பதே அக்கோயிலின் சிறப்பு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. கொடிவேரி அணை பவானிசாகர் அணையிலிருந்து வரும் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கும் ஒரு தடுப்பு அணையாகும். இந்த அணை கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் சத்தியமங்கலம் செல்லக்கூடிய வழியில் அமைஞ்சிருக்கு. இந்த டேமிலிருந்து விழக்கூடிய நீர்வீழ்ச்சி பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. இந்த கொடிவேரி அணை 1125ஆம் ஆண்டு சோழ மன்னன் முதலாம் குலோத்துங்கனின் ஆட்சியின் கீழ் இருந்த குங்கல்வனால் ஒரு கால்வாய் தோண்டப்பட்டு 17ஆம் நூற்றாண்டில் மைசூர் மகாராஜாவால் யானைகள் மற்றும் கைதிகளை பயன்படுத்தி அந்த அணை கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே உள்ள நிலங்கள் தடப்பள்ளி வாய்க்கால் மூலம் 24,504 ஏக்கர் நிலம் பாசனம் பெறுகிறது. இப்பகுதியில் கரும்பு நெல் அதிகமாக சாகுபடி செய்யப்படுது. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. sennimalai murugan கோவில் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும், பெருந்துறையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சென்னிமலை முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 600 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த கோவில் இயற்கையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு பெயர் பெற்றது.
இந்த மலையானது அதன் பசுமையான காடுகளில் அரிய மருத்துவ மூலிகைகளையும் கொண்டிருக்கு. தேவனகிரியில் இந்த மலை சிறிகிரி என்றும் சென்னியங்கிரி என்றும் அழைக்கப்படுது. தமிழில் சென்னிமலை என்றும் அழைக்கப்படுது. இந்த கோவில் மாதாந்திர ஆண்டு விழாக்கள் ஒவ்வொரு மாத அமாவாசை என்றும் சஷ்டி மற்றும் கிருத்திகை சிறப்பு விழாக்கள் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருது. மறக்காம இந்த கோவிலையும் விசிட் பண்ணி பாருங்க. வெள்ளேடு பறவைகள் சரணாலயம். இது ஈரோட்டிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும் பெருந்துறையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள வெள்ளேட்டில் இந்த பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இங்குள்ள பெரிய ஏரிக்கு ஆண்டின் நவம்பர் முதல் ஏப்ரல் வரையிலான காலத்தில் இந்திய நாட்டில் உள்ள பறவைகளான மஞ்சள் மூக்கு நாரை, கரண்டிவாயன், கூளைக்காடா, நத்தை குத்தி நாரை, வெள்ளை அரிவாள் மூக்கன் போன்ற பறவைகள் வருகின்றன. இவை தவிர வெளிநாடுகளிலிருந்தும் 109 வகையான பறவைகள் வந்து செல்கின்றன. குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் ஆஸ்திரிய நாடுகளில் இருந்து பெலிகான் பறவைகள் பெருமளவில் இங்கு வருகின்றன. இங்கு வரும் பறவைகள் 4 மாத காலம் வரை தங்கியிருப்பதுடன் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்து அவற்றுடன் திரும்பி செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் பாதுகாக்கப்பட்ட வனவிலங்கு புலிகள் காப்பகமாகும். இதுவே தமிழ்நாட்டின் மிகப்பெரிய வனவிலங்கு சரணாலயமாக இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட 4வது புலிகள் காப்பகமாகும். இச்சரணாலயத்தில் நரையணில், யானை, சிறுத்தை, செம்புள்ளி பூனை, செந்நாய், கரடி, காட்டெருமை உள்ளிட்ட 35 வகை பாலூட்டிகளும் 25க்கும் மேற்பட்ட புலிகளும் 100க்கும் மேற்பட்ட பறவைகளும் மலைப்பாம்பும் முதலைகளும் போன்ற ஊர்வன இனங்களும் இங்கு காணப்படுது. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. பண்ணாரி அம்மன் கோயில் சத்தியமங்கலம் டு மைசூர் செல்லக்கூடிய சாலையில் பண்ணாரி என்னும் ஊரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பண்ணாரி மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள மாரியம்மன் கோவில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில்களாகவும் இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. திம்பம் ஹில்ஸ் இது ஈரோடு மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சத்தியமங்கலத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான மலைப்பகுதியாகும். இது கடல் மட்டத்திலிருந்து 3600 அடி உயரத்தில் 27 கொண்டை ஊசி வளைவுகளோடு அமைஞ்சிருக்கு. வனப்பகுதிகளில் த்ரில்லிங்கான பைக் ரைடு போகணும் விரும்புவோருக்கு இது ஒரு சிறப்பான இடமாக விளங்குது. ஸோ மறக்காம இந்த இடத்துலையும் பைக் ரைடு போயிட்டு வாங்க, வேற லெவலில் இருக்கும். தவளகிரி மலைக்கோயில். இந்த கோயில் சத்தியமங்கலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போக 270 படிகளை கடந்து கோவிலை அடைய முடியும். அப்படி படியில நடக்க முடியலனா சாலை வசதியும் இருக்கு. சத்தியமங்கலத்திலிருந்து பேருந்து மூலம் கோயிலின் அடிவாரத்தை அடையலாம். இந்த கோவில் முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நல்ல பலன்களை பெறவும் மன அமைதி பெறவும் இத்தலம் மிகவும் சிறப்பான தலம்னு சொல்லப்படுது. இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. ஸோ மறக்காம இந்த கோயிலுக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.